வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் கொளாநல்லியில் அமைந்துள்ள பழமையான கோயிலுங்க ஸ்ரீ பூமி நீல சமேத கல்யாண வரதராஜ பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. கிட்டத்தட்ட இது 115வது வருஷமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வருஷம் வருஷம் கலந்துக்கிறது வழக்கம்ங்க. திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்துக்கிட்டு சாமி கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு முடிச்சுட்டு அந்த பக்கம் போனால் கல்யாண சாப்பாடுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு விருந்தே வச்சுருந்தாங்க. ஒரு கல்யாணம் முடிஞ்சால் கல்யாண விருந்து எப்படி இருக்கணுமே, ஜாம் ஜாம் ஜாம்னு அவ்வளவு அருமையாக மணக்கா மணக்க ரெண்டு வகையான பொரியல், இனிப்பு, பாயாசம், மோர் குழம்பு, சாம்பார், ரசம்னு அப்பளம்னு ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. அதை தான் நான் ஃபுல்லாக பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கூட நீங்களும் பயணம் பண்ணுங்களேன். நீங்களும் இந்த கல்யாண உற்சவத்தில், அதாவது வந்து ஸ்ரீ பூமி நீல கல்யாண வரதராஜ பெருமாளை வந்து நீங்களும் தரிசனம் பண்ண மாதிரி இருக்குமுங்க. ஒரு கல்யாண நிகழ்வுக்கு போய் நீங்களும் கல்யாண நிகழ்வில் கலந்துக்கிட்டு கல்யாண விருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு அனுபவம் கிடைக்குமுங்க. யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. மேலேயே வந்து லைக் பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவே நீங்கள் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணிடுங்க. அவ்வளோ அழகாக பிரமாதமாக ஜம்முன்னு ஒரு கல்யாண உற்சவம் நடத்துனாங்க பாருங்க. அடாடாடா, பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இருக்குது. காலையில் ஆரம்பித்த கல்யாண உற்சவ விழா வந்து அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குதுங்க சாயந்தரம் வரைக்கும். பார்த்து முடிச்சுட்டு அந்த பக்கம் போனால் கல்யாண சாப்பாடு. அப்பா, ஒரு கோயில் விசேஷம்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறத போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதுங்க. அருமையான ஒரு கோயிலுங்க, அருமையான ஒரு நிகழ்வு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரோம்னு நினச்சிங்கன்னா ஈரோடு மாவட்டம்ங்க. ஈரோட்டிலிருந்து கரூர் போகிற வழியில் வந்து கொளாநல்லின்னு சொன்னீங்கன்னா பஸ்ஸில் வந்து இறங்கிக்கலாமுங்க. ரயிலில் வந்தீங்கன்னா நம்ம ஊஞ்சலூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கி வரலாமுங்க. அருமையான ஒரு கோயில், பழமையான ஒரு கோயில். வாய்ப்பு ஏற்படுத்தி ஒரு மட்டும் நீங்களும் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. கல்யாண உற்சவத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே கோயில் முகப்புலேயே நம்ம மலபார் கோல்டு சார்பில் வாங்க நீர்மோர் குடிச்சிட்டு போகலாம், வாங்க நீர்மோர் குடிச்சிட்டு போகலாம்னு அடாடாடாடாடா மோர் நாள் மோர் அந்த தாகத்தை அந்த சூட்டை தணிக்கிற மாதிரி மோர் கொடுத்தாங்க பாருங்க. பிரமாதமாக இருந்தது, பிரமாதமாக இருந்துங்க. வெய்ய காலத்துக்கு இப்படி ஒரு மோர் குடிச்சா தாங்க சூடு குறையுது. அந்த கருகாப்பில் தலைக்கு எலுமிச்சங்காய் புழிஞ்சு விட்டதுக்கு முறுமுறு முறு முறு முறுன்னு குளு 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 குளுன்னு அந்த தொண்டை குழிக்குள்ள இறங்குறதே தெரியல போங்க. மோர் இந்த வெயிலுக்கு அவ்வளவு இதமாக இருந்ததுங்க. மோரை குடிச்சு வெயிலுக்கு வந்ததுக்கு அந்த மோரை குடிச்சிட்டு அந்த கலப்பு நீங்கினதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணும் பாருங்க. அவ்வளவு ஆனந்த பேரானந்தமாக இருந்தது போங்க.
பக்கத்துலேயே மண்டபத்தில் கல்யாண விருந்து தட உடலாக நடந்துட்டு இருக்குதுங்க. பச்சை பசேன்னு இலையை போட்டு ரெண்டு வகையான பொரியலுங்க, இனிப்பு ஒரு லட்டு, போண்டா, ரெண்டு வகையான பொரியல், அப்பளம், சாம்பார், ரசம், மோர் குழம்பு, தயிர்னு சொல்லிட்டு அமக்கலப்படுத்திட்டாங்க வாங்க. ஒரு விருந்துனா இதுதான் விருந்துங்க. சூப்பரோ சூப்பர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி அருகே உள்ள கல்யாணபுரத்தில் அமைந்துள்ள பிகேபி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து கல்யாண வீட்டில், அதாவது சாமி திருக்கல்யாணம் முடிஞ்சு கல்யாண விருந்தில் கலந்துக்கிட்ட பக்தர்களுக்கெல்லாம் அவ்வளோ அன்பாக பரிமாறினாங்க. உண்மையிலுமே அவங்களையும் கூப்பிட்டு ஒரு துளி கூட தொய்வில்லாத பரிமாறுனீங்க, வாழ்த்துக்கள்னு சொன்னோம். நல்ல விஷயங்களை எப்பவுமே பாராட்டணுங்க. பரதநாட்டியம் ஆடுறீங்களா? Right, very good. Okay, very good. பிகேபிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
பிகேபி, ரைட். பேர் என்ன? பேர் சொல்லவே இல்லை.
R Bhavan Singh.
Okay, very good. Laddu, கல்யாண விருந்து, சேனக்கிழங்கு பொரியல், போண்டா, ஊறுகாய். Okay, very good. அது என்ன? சாம்பார். இது சாம்பார் தானா? Very good. சாப்பாடு, மோர் குழம்பு, சூப், நீர்பூசணி மோர் குழம்பு, நீர்பூசணி மோர் குழம்பு. Very good. பாயாசம், அப்பளமா? பாயாசம், அப்பளம். பிகேபிலேருந்து வந்திருக்கீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 36 பேர் வந்திருக்கீங்க பரிமாறக்கு. சூப்பர். ஆமாம் ஆமாம் தம்பி, ரைட். அருமையான தண்ணி போடு, தண்ணி போடு. ஆஹா, அருமை அருமை, சூப்பர். அதான் போது போடுங்க தம்பி. எனக்கு போண்டா வேண்டாம், இனிப்பெல்லாம் வேண்டாம், டேரெக்டாக சாப்பாடுக்கே போயிருக்கும். போண்டா வேண்டாம், இனிப்பு வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், டேரெக்டாக சாப்பாடுக்கே போயிருக்கும். தண்ணி வேணாம், நிறைய குடிப்போம். சாப்பாடு, சாம்பார், மைசூர் போண்டா, மைசூர் போண்டாவா? சார் வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம் வைங்க சார், கொஞ்சம் வைங்க சார். கல்யாண சாப்பாடு பிரமாதம்.
சேனக்கிழங்கு பொரியலா? அங்க வைங்க. போதுங்கண்ணா, போதும் போதும் போதும். அப்பளம் சூப்பருங்க சார். ஆனால் அதுதான் வாழைக்காயில் அருமையாக ஒன்று பண்ணியிருக்காங்க. பொரியல் வாழைக்காயில் ஒரு அருமையான வாழைக்காய்.